அன்பு நீர்களுக்கு இனிய வணக்கம் கண்ணி ராசிக்கார நேயர்களை இனி கண்ணீர் விட்டாலும் இது தெய்வம் எடுத்த முடிவு பிப்ரவரி இருபத்தி ஏழுக்கு பிறகு இது நடந்தே தீரும் இந்த கண்ணீராசினுடைய வாழ்க்கையில கன்னி ராசிக்காரனுடைய வாழ்க்கையில எடுத்தோம் கவுத்தோன்னு நிறைய விஷயங்கள் இதற்கு முன்பு வரைக்கும் செஞ்சிருக்காங்க இதனால இவர்களுடைய வாழ்க்கையில எந்த ஒரு நல்லதும் நடந்தது இல்லை முக்கியமா கன்னிராசிக்காரர்கள் ஒரு விஷயத்த முடிய பண்ணிட்டாங்க அப்படின்னா யார் சொன்னாலும் எவ்வளவு பெரிய நபர்கள் வந்து சொன்னாலும் அதை மாத்திக்க மாட்டாங்க இதுதான் நான் முடிவு எடுத்திருக்கேன் இதுதான் நான் செய்வேன் அப்படின்னு மாதிரி இரட்டிக்கு பூட்டிக்கா நிறைய விஷயங்களை இந்த கன்னிராசிக்காரர்கள் வாழ்க்கையில பண்ணிக்கிட்டே இருக்காங்க அதாவது இவர்களுக்கு இதனால நல்லது நடக்குதோ இல்லையோ மற்றவர்களுக்கு இதனால நல்லது நடந்தாலும் பரவாயில்ல கெட்டது நடந்தாலும் பரவாயில்ல நான் இதை செய்வேன் அப்படின்னு தான் நினைப்பாங்க முக்கியமா முக்கியமான ஒரு விஷயமே இந்த கன்னிராசிக்காரர்கள் தனக்கு நல்லது நடந்தா போதும்ன்ற ஒரு மனப்பான்மையில இருக்காங்க எப்போதுமே இவர்களை பொறுத்த வரைக்குமே ஒரு சில விஷயங்கள்ல இவர்களுக்கு சுயநலமாகதான் இருப்பாங்க ஆனா பல விஷயங்கள்ல சுயநலத்தை தவிர்த்துட்டு நல்லதாக நினைப்பாங்க அதாவது எப்படி சொல்லணும்னா இவர்கள்ல யாராவது அன்பு காமிச்சிட்டாங்க அப்படின்னா அவர்களுக்கு எவ்வளவு பெரிய விஷயம் நடந்தாலும் சரிங்க அவங்களுக்கு நல்லது நடக்க நடப்பாங்க ஆனா இவங்களோட தான் தான் பெரியவன் அப்படின்னு ஈகோ போன்ற விஷயங்களை காமிச்சாங்க அப்படின்னா இவர்கள் எந்த அளவுக்கு அவர்களை டார்கெட் பண்ணி அடிக்க முடியுமோ அப்படி அடிப்பாங்க இவர்களை பொறுத்த வரைக்கும் நல்லது செஞ்சா நல்லவனா இருப்பேன் கெட்டது செஞ்சா கெட்டவனாதான் இருப்பேன்ற ஒரு விஷயத்துல இருப்பாங்க ஆனா ஒரு சில விஷயங்கள்ல நல்லது செய்யறாங்க அப்படின்றத நம்பிட்டு கெட்டவங்க கூட வச்சிருப்பாங்க இப்படி கெட்டவங்க கூட வச்ச கூட்டணியில இவங்களுக்கு மிகப்பெரிய ஏமாற்றங்களும் துன்பங்களும் கிடைச்சிருக்கும் முக்கியமா சொல்ல போனா இவங்களை போய் நம்பிட்டோமே இவங்களை நம்ம ரொம்ப நம்பிட்டோமே அப்படின்னு இவங்களுடைய மனசையும் இவங்களையும் தன்னை தானே திட்டிப்பாங்க இந்த கண்ணிராசிக்காரர்கள் ஏன்னா கன்னிராசினுடைய வாழ்க்கையில நடக்கக்கூடிய விஷயங்களுக்கு காரணம் இல்லைன்னு தாண்டாங்க வேற யாராவது என்னுடைய வாழ்க்கையில வந்து கெட்டது நடக்குது காமிக்க போறாங்க இல்ல நான் தான் என்னுடைய வாழ்க்கையில கெட்டதுக்கு வழி வகுக்கிறேன் அப்படி வழிவகுத்துல இவங்களும் அதுல முக்கியமான நபராக இருக்காங்க இவங்களை நான் நம்பினேன் இப்ப நான் கஷ்டப்படுறேன் இது யதார்த்தமான ஒரு விஷயம் தானே அவங்க நான் நம்பாம இருந்திருந்தேன்னா இப்ப எனக்கு இந்த கஷ்டம் இல்ல அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்களை மத்தவங்களை நம்பி நம்பி ஏமாந்து தன்னைத்தானே கஷ்டப்படுத்திக்க கூடிய ஒரு நபராக இருக்கிறார்கள் இந்த கண்ணிராசிக்காரர்கள் கன்னிராசினுடைய வாழ்க்கையில இப்ப வரைக்குமே பாத்தீங்க அப்படின்னா நிலையான விஷயங்களுக்காக நிறைய போராடிட்டாங்க ஆனா எந்த ஒரு போராட்டத்திலையும் இவர்களுக்கான வெற்றிகள் என்பதும் இவர்களுக்கான அந்த பலன் என்பதும் கிடைக்கவே இல்லைங்க ஏமாந்து நிற்கிறாங்க ஏமாற்றத்தினால ஏமாந்து மட்டும் நிற்க முடியும் அப்படின்ற ஒரு வாழ்க்கையவே வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க இந்த கன்னிராசிக்காரர்கள் துன்பத்தை அத்தனை பார்த்தாங்க அத்தனை ஆயிரங்கள்ல துன்பத்தை பார்த்தது இவங்களுடைய மனசு நொந்தே போச்சு இப்ப வரைக்கும் இந்த துன்பங்கள் வந்து வெளியே வர முடியல இவர்களால நிலையான ஒரு வாழ்க்கையை வாழ முடியுன்ற ஒரு வருத்தத்தினால ரொம்பவே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க இந்த கன்னிராசிக்காரர்கள் இதனால் வரைக்கும் கஷ்டப்பட்ட இந்த கன்னிராசினுடைய வாழ்க்கையில இனி அதிர்ஷ்டத்தையும் செல்வத்தினுடைய முன்னேற்றங்களையும் வைத்து பார்க்க முடியும் கன்னிராசிக்காரர்கள் எந்த அளவுக்கு வாழ்க்கையில முன்னேறப் போகிறார்கள் எப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழப் போகிறார்கள் என்பதை பற்றி தள தெளிவாக பார்ப்போம் அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையில் இருப்பினும் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பாக்குறன்ற போதும் சில மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் வெள்ளைக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க அப்போதான் நம்ம போடக்கூடிய அனைத்து தகவல்களும் நீங்கள் நோட்டிவேஷன் வந்து கொண்டே இருக்கும் முடிஞ்ச அளவுக்கு வீடியோவை பண்ணா பாருங்க சரி கன்னி ராசிக்காரன் இயர்களை இந்த கன்னிராசினுடைய முதலாவது மாற்றமே முதலாவது ஆடியே இங்க தெரியுமாங்க இருக்க போகுது இவர்கள் எவ்வளவோ நாட்கள் வேலைக்கு போல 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 போலன்னு சொல்லி குத்தம் கொண்டுகிட்டு இருக்கக்கூடிய இவருடைய வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்களில் ராசிக்காரர்கள் ஒரு நல்ல வேலைக்கு போகக்கூடிய சூழ்நிலைகளும் மற்றவர்கள் முன்பு மதிப்பை பெறக்கூடிய வாய்ப்புகளும் உண்டாகும் எவ்வளவோ நாட்கள் இந்த கன்னிராசிக்காரர்கள் வேலைக்கு போலன்றத காரணத்தை வச்சு நிறைய நபர்கள் இவர்களை தரை குறைவாக பேசுவது இழிவான வார்த்தைகளை சொல்லி காயப்படுத்துவது கஷ்டப்படுத்துவதும் செஞ்சிருக்காங்க இவர்கள் என்னதான் அந்த சில விஷயங்கள் வந்து தவிர்க்கணும் தப்பிக்கணும் நினைச்சாலும் இவர்களால முடியாது அந்த அளவுக்கு இவருடைய வாழ்க்கையில மிகப்பெரிய அளவிலான கஷ்டங்களை கொடுத்திருக்காங்க இவருடைய வாழ்க்கையில ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல கன்னிராசினுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய இது போன்ற சின்ன சின்ன இருந்து மிகப்பெரிய அளவிலான துன்பங்கள் வரைக்கும் நீங்கி மகிழ்ச்சிகளும் சந்தோஷங்களும் உண்டாகும் இவர்கள் யார் யார்கிட்ட எல்லாம் நெருக்கமா இருக்காங்களோ அவர்கிட்ட இருந்து இவர்களுக்கான மரியாதைன்றது ரொம்ப நாட்களாகவே கிடைக்காமலே இருந்துச்சு அதாவது ஒருத்தங்களை ரொம்ப பிடிச்சி நெருக்கமா இருக்காங்க அப்படின்னா மரியாதையை கொடுக்க மாட்டாங்க அப்படியே வாடாப்படா அப்படின்ற மாதிரி பேசுவாங்க இந்த கன்னிராசிக்காரர்கள் இது இவங்களுக்கு ஒரு மனசுல வருத்தத்தை கொடுத்துச்சு இது நம்ம இவ்வளவு வயசுல மூத்தவங்களா இருக்கும் நம்மளை மதிப்புல எவ்வளவு பண்றாங்களே அப்படின்ற மாதிரி வருத்தப்பட்டாங்க ஆனா இனி இவர்களுடைய மேல இருக்கக்கூடிய அதுவும் முக்கியமா தனக்கு பிடிச்சவங்களா இருக்காங்களே அப்படின்றதுக்காக இவங்களால அவங்ககிட்ட இப்படி பேசாத இப்படி பண்ணு அப்படின்னு சொல்ல முடியாமல் போச்சு ஆனா இனி வரக்கூடிய காலங்களில் இந்த கன்னிராசிக்காரர்கள் எந்த ஒரு விஷயத்த நான் மனசுல உள்ள நினைச்சுக்கிட்டு வெளியே சொல்ல முடியாம கஷ்டப்பட்டாங்களோ அந்த விஷயத்த புரிஞ்சுக்கிட்டு எல்லோருமே இவர்கள் மேல மதிப்பையும் மரியாதையும் வைக்க ஆரம்பிப்பார்கள் யாராக இருந்தாலும் சரிங்க இந்த கன்னிராசிக்காரர்களை புரிஞ்சுக்கிட்டு தெளிவான விஷயங்களை செய்ய சொல்வாங்க செய்யவும் வைப்பாங்க இனி இவர்களால யாருக்கும் துன்பங்கள் கிடையாது யாராலையும் இவருடைய வாழ்க்கையிலும் துன்பங்களும் ஏற்படாது மற்றவர்கள் முன்பும் மரியாதை பெற்று மற்றவர்கள் முன்பு மரியாதையுடன் வாழ ஆரம்பிக்கக்கூடிய ஒரு வாழ்க்கையாக இருக்கும் இவருடைய வாழ்க்கையில எவ்வளவு நாட்கள் தாங்க இவங்க மறுபடியும் மறுபடியும் கஷ்டத்தை பார்ப்பாங்க இனி கஷ்டமில்லாத ஒரு வாழ்க்கையாக அமையும் இவருடைய வாழ்க்கையில துன்பங்கள் எல்லாம் துவண்டு போக போது இன்பங்கள் மட்டுமே நிலையானதாக மாறப்போகுது இவருடைய வாழ்க்கையில இனி யாருக்காகவும் யாரை நம்பியும் இவர்கள் வாழ வேண்டிய அவசியம் இருக்காது ஏன்னா எல்லோருமே இவர்களுக்கு கீழே தான் இனி வரப்போறாங்க போறாங்க ஏன்னா இந்த அளவுக்கு இவருடைய முயற்சி அந்த வாழ்க்கையினுடைய உச்சக்கட்ட முயற்சி வாழ்க்கையினுடைய உச்சக்கட்ட எல்லைக்கு சென்று மதிப்பையும் மரியாதையும் பெறுவார்கள் இந்த சக்தி வாய்ந்த நேரங்களில் கிடைக்கும் இவருடைய வாழ்க்கையில் இனி யாராக நினைத்தாலும் சரிங்க எப்படிப்பட்ட ஒரு முறையில் வந்தாலும் சரிங்க இவர்களை வீழ்த்தவும் முடியாது இவர்களை வீழ்த்தி யாரும் முன்னுக்கு வர நினைச்சாலும் அதுவும் முடியாது ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையினுடைய முன்னேற்றத்துக்கு செல்லப் போகிறார்கள் இந்த கண்ணிராசிக்காரர்கள் கண்ணிராசினுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன துன்பங்கள் இருந்து மிகப்பெரிய அளவிலான துன்பங்கள் வரைக்குமே நீங்கி நல்லதையும் நல்ல மாற்றங்களையும் பார்ப்பார்கள் இனி வரக்கூடிய காலங்களில் இனி எவராக இருப்பினும் சரி அதை இவர்கள் கிட்ட சொல்லும் போது இவருடைய மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்க ஆரம்பிப்போம் எவ்வளவு நாட்கள் தான் மறுபடியும் மறுபடியும் துன்பத்துக்குள்ள போவீங்க இனி துன்பம் இல்லாத ஒரு வாழ்க்கையை நீங்க வாழ ஆரம்பி இனி எந்த ஒரு சூழ்நிலையிலும் கஷ்டமில்லாத ஒரு வாழ்க்கையாக இருக்கும் இந்த கன்னிராசிக்காரர்களுக்கு கன்னிராசினுடைய வாழ்க்கையில ரொம்ப காலமா இருக்கக்கூடிய செல்வ பிரச்சனை எனக்கிடா தீரும்னு எதிர்பார்த்துக்கிட்டே இருந்தாங்க ஆனா நாட்களும் வருஷங்களும் கிடக்கும் போது இவருடைய வாழ்க்கையில கஷ்டத்தினுடைய தான் இருந்துச்சு அந்த செல்வ பிரச்சனை தீர்வே இல்லாத ஒரு செல்வ பிரச்சனைல சிக்கிக்கிட்டமேன்ற அளவுக்கு மனசு நொந்து போனாங்க ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இவருடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இது போன்ற செல்வத்தினுடைய கஷ்டங்கள் என்பது முழுவதுமாக தீரும் ரொம்ப காலமாகவே தன்னுடைய நண்பன் இவ்வளவு கஷ்டப்படுறானே நினைச்சு வருத்தப்பட்டு அவங்களுக்கு உதவி செய்ய போய் செமையாக சிக்கிப்பாங்க இந்த கன்னிராசிக்காரர்கள் முக்கியமாக அந்த சிக்கு நிலத்திலிருந்து இவர்களால் வெளியே வர முடியாம அளவுக்கு தடுமாறிக்கிட்டு இருந்தாங்க இந்த கன்னிராசிக்காரர்கள் இனி வரக்கூடிய காலங்களில் தட்டு தடுமாறி கொண்டிருக்கக்கூடிய கண்ணிராசினுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே முழுவதுமாக தீர்ந்து மகிழ்ச்சிகளும் சந்தோஷங்களும் உண்டாகும் யாரெல்லாம் தனக்கு விரோதியை நினைச்சு யாரெல்லாம் நண்பர்கள் நினைச்சு இருந்தாங்களோ அவர்களிடம் இருந்து மாற்றுகள் என்பது கிடைக்கும் எதிர்பார்த்தது போல் இவர்களுடைய வாழ்க்கையில சந்தோஷங்கள் நின் நிகழ்ந்து மகிழ்ச்சிகள் என்பது உண்டாகுவதோடு யாரெல்லாம் நண்பர்களாக இருக்கணும்னு நினைச்சாங்களோ அவர்களோடு சேர்ந்து வாழ ஆரம்பிப்பாங்க இந்த கன்னிராசி காரர்கள் கன்னிராசினுடைய வாழ்க்கையில நாள் வரைக்குமே குடும்பத்துக்குள்ள அதிகமான சண்டைகள் என்பது ஏற்பட்டுக்கிட்டே இருந்துச்சு இவர்களுக்கு என்றாவது அந்த சண்டைகள்ல இருந்து தீர்வுகள் கிடைச்சிரும்ன்ற நம்பிக்கை இருந்துச்சு ஆனாலும் ஒரு கட்டத்துக்கு மேல இது பட்டு வராது நம்மளுடைய வாழ்க்கையில இப்படிப்பட்ட துன்பங்கள் தான் நடக்கும் அப்படின்றது போல நம்பி இவர்களை இவர்களே ஏமாத்திக்கிட்டு இருந்தாங்க ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இப்படி ஏமாற்றப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய விஷயங்களை புரிஞ்சுக்கிட்டு சரியான ஒரு பாதையில செல்வாங்க சரியான விஷயங்களை நடக்க வைப்பாங்க இனி துன்பங்கள் எல்லாத்தையுமே தவிர்த்துட்டு மகிழ்ச்சிகளை மட்டுமே வாழ்க்கையாக மாற்றிக்கொண்டு எல்லோர் முன்பும் மரியாதை மிக்க ஒரு நபராக வாழ ஆரம்பிப்பார்கள் இவர்கள் இவர்களுடைய வாழ்க்கையில இனி யார் முன்பும் ஏமாற்றப்பட மாட்டார்கள் யாராலும் ஏமாற்றப்பட மாட்டார்கள் அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை வாழ ஆரம்பிப்பார்கள் கன்னிராசிக்காரர்கள் கண்ணிராசினுடைய வாழ்க்கைக்குள்ள இங்க இருக்கக்கூடிய நபர்கள் மதிக்காமலே ரொம்ப நாட்கள் இருந்தாங்க நீ என்ன சொல்றதுடா நீ சொல்றதெல்லாம் நான் கேட்கணுமான்ற அளவுக்கு இவருடைய பத்தி இழிவாக பேசுவதன் கூட நிறைய நபர்கள் செஞ்சிருக்காங்க ஆனா இனி வரக்கூடிய காலங்களில் யாராக இருப்பினும் சரி நீங்க சொல்றீங்களா கண்டிப்பா சரியானதாக இருக்குமே எல்லோருக்கும் இவர்கள் மேல ஒரு அபார நம்பிக்கை என்பது உண்டாகும் எவ்வளவோ நாட்கள் காத்திருந்த இவருடைய வாழ்க்கையில இவருடைய நம்பிக்கைக்கான அந்த பலன்கள் என்பது கிடைக்கப் போகுது இனி எந்த ஒரு சூழ்நிலைகளையும் யாராலும் இவர்களை ஏமாற்ற முடியாது ஏமாற்றத்தில் கிடந்து வெளியே வரக்கூடிய நபராக இருப்பார்கள் இவருடைய வாழ்க்கையில அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை என்பது உண்டாகும் இவருடைய வாழ்க்கையில இனி நீங்க நினைச்ச மாதிரி ஒரு வாழ்க்கை என்றது கிடைக்கும் கன்னிராசிக்காரர்களுக்கு பயத்தை அனைத்தையுமே ஓரம் கட்டிட்டு தைரியத்துடன் வாழக்கூடிய நிலைமைதான் இனி இருக்க போகுது இவர்களுடைய வாழ்க்கையில துன்பங்கள் எல்லாமே தவிடுபடியாகி இன்பங்களோடு வாழக்கூடிய நேர காலங்கள் என்பது வந்துருச்சு தைரியமா மனநிறைவோடு இருந்தாலே போதும் உங்களுடைய வாழ்க்கையில சந்தோஷங்கள் மட்டுமே இனி வரக்கூடிய காலங்கள் இருக்கும் எதை நினைச்சும் பயப்பட வேண்டாம் யாரை நினைச்சும் பயப்பட வேண்டாம் தைரியமா உங்களுடைய வாழ்க்கையை எதிர்த்து நில்லுங்க கண்ணீராசினுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பட்சிகளுக்குமான தீர்வுகளுக்கான நேரம் தான் இது கன்னிராசினுடைய வாழ்க்கையில நல்லதே நடக்கும் நம்பிக்கோடு காத்திருங்கள் உங்களுடைய வாழ்க்கையில மாற்றங்கள் கிடைக்கும் உங்களுக்கு பரிகாரம் செய்யணும்னு ஆசைப்பட்டேங்க அப்படின்ற போது உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய பக்கத்தில் இருக்கக்கூடிய கோவில்களுக்கு சென்று வாருங்கள் முக்கியமா வாராகி தாயர் சென்று வணங்கி வந்தீங்க அப்படின்னா உங்க வாழ்க்கையில நடக்காமல் போன பல விஷயங்கள் நடக்க ஆரம்பிக்கும் முக்கியமா எதெல்லாம் நீங்க ஆசைப்பட்டுக்கிட்டு இருக்கீங்களோ அது எல்லாமே உங்களுக்கானதாகவும் மாறி நல்லதாகவே நடக்கும் நீங்க நம்புற ஒரு வாழ்க்கை உங்களுக்கானதாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா கண்ணீராசிக்காரர்கள் இதை மட்டும் செஞ்சு பாருங்க நிச்சயம் உங்களுடைய வாழ்க்கையில அதிர்ஷ்டத்தை மற்ற விஷயங்களை கூட உங்களுக்கானதாக மாற்றிக்கொண்டு சந்தோஷத்தை நீங்க பெற்றுக்கொள்ள கொள்ள முடியும் நம்பிக்கோடு காத்திருங்கள் நிச்சயம் நல்லதே நடக்கும் நம்பிக்கோடு இருந்தது என்றால் உங்களுடைய வாழ்க்கையில எல்லாமே நல்லதாக தான் நடக்கும் நம்பிக்கோடு இருந்து வாங்க நல்லதை நடக்கட்டும் நன்றி வணக்கம்